நம்மெல்லாம் சொல்லுவோம், நான் உனக்கு விளக்கேத்துறேன், நான் எல்லாம் பண்றேன் பாத்தியா, எனக்குன்னு வந்து இப்போ கஷ்டத்தை கொடுக்குற பாத்தியா. ஏன்னா பகவானை பார்த்தா நமக்கு வந்து புலம்பணும்னு தோணும். சிலருக்குலாம் வந்து அடைமொழியை புலம்பல்னு சோ அண்ட் சோ அப்படின்னு சொல்லுவோம். புலம்புறதுக்குனே நம்ம பிறந்த மாதிரி. பகவானை பார்க்கும்பொழுது சந்தோஷப்படணும். அது எப்படி முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஏன் தெரியுமா? நம்ம இந்த நிலைமையில வச்சுட்டு இருக்கானே, we are seeing one side of the coin, we are forgetting to see other side of the coin. அதான் விஷயம். நம்மளை நல்லா வச்சிருக்கோம், உனக்கும் கீழே உள்ளவர் கோடின்னு நம்ம நினைக்க மறந்துடுறோம். அதனால பகவானை பார்க்கும்பொழுது உபாசனை பண்றதுக்கு பதில் புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். ஆனா அப்படி புலம்பின்னு இருக்கமே, அந்த கிருஷ்ணன் பிறந்த உடனே தாயினுடைய ஸ்தனத்தை உண்டானா? இல்லையே, பிறந்த உடனே டிரான்ஸ்ஃபர் ஆச்சே. சரி, குழந்தைய நம்பி படுக்க வச்சுட்டு போறா யசோதாம்மா. அங்கேருந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு ஸ்திரீ வரா, ஸ்தனம் கொடுக்கின்றேன்னு கொண்டு போறா. எல்லாம் அவ அழகையே பார்த்து மயங்கிட்டு இருக்கச்சே அவனுக்கு விஷம் பால் ஊட்டி அவனை நிகிரகம் பண்ணணும்னு நினைச்ச அந்த பூத்தனாவை பார்த்து கண்ணை மூடின்ட்டானான். அதுக்கு நிறைய வியாக்கியானம் சொல்வா. சிச்சோ, தாயின் ரூபத்துல வந்து நீ வந்து என்னை கொல்ல போனே, ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியானம், என் கண்ணை திறந்து பார்த்தா, என் கண்ணை பார்த்து உன் மனசு மாறி நீ வந்த வேலையை செய்யாம போயிட்டேன்னா உனக்கு எப்படி நான் மோட்சத்தை கொடுப்பேன்னு நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டார். அவனை வந்து திட்டினா கூட மோட்சத்தை கொடுக்குற அளவுக்கு சௌஷீலம். ஏன் நான் இதெல்லாம் இப்படி எடுத்து சொல்றேன்னா, நான் கிருஷ்ணா டிவோட்டின்னு யாரானோ நான் எப்பொழுதும் சொல்றது இல்லை, கிருஷ்ணா டிவோட்டின்னு அழகா சிரிச்சுட்டு சந்தோஷமா இருங்க. He showed us how to live. Krishnan எங்கேயாவது அழுததை பார்த்துருக்கீங்களா? குசேலரை கட்டிட்டு அழுதுருப்பார், அவ்வளவுதான். வேற எங்கேயும் அவர் அழுததா தெரியல. நம்பி படுக்க வச்சுருப்பா, ரொம்ப பாரமா இருக்கேன்னு படுக்க வச்சுட்டு போயிருப்பா. வண்டி பக்கத்துல இருக்கும், குழந்தைக்காக சமைக்க போயிருக்கா, எல்லாரும் வந்திருக்காங்கன்னா அந்த சக்கடம் வந்து முறியறதுக்கு பாக்குறது, அந்த பிஞ்சு கால் பட்டு அந்த சக்கடம் உடஞ்ச பெரிய சப்தம் கேட்டு யசோதாமா என்ன ஆச்சுன்னு வர அந்த குழந்தைகள் பாலனம் பண்ற பாலர்கள், ரொம்ப அழகா வார்த்தை போட்டிருப்பார் நாராயண பட்டத்திரி. பாலனம் பண்ற பாலகர்கள் என்ன சொன்னா, குழந்தையோட பிஞ்சு பாதம் பட்டு இத்தனை பெரிய வண்டி சரிஞ்சுதுன்னா, அடுத்தது குழந்தை அப்படியே கடத்தின்னு இருக்கா, பெரிய சுழல் காற்று வருது, திருணாவர்த்தம் வரான், அப்படியே தூக்கிட்டு போறான், கண்கள் தெரிய மாட்டேங்கிறது, ஓன்னு எல்லாரும் அலறா. அவனை தூக்கிண்டு போறச்சே, அதுக்கு நாராயண பட்டத்திரி ஒரு வார்த்தை போட்டார், தூக்கிண்டு போறச்சே பிஞ்சு குழந்தை பாரமாயிடுதான். யாருக்கு? அசுரனுக்கு. அசுரனுக்கு பாரமாயிடுது, எனக்கே பாரமா, விட்டுடுறேன் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டானா. அதுக்கு ஒரு சொல்ல, டே எல்லாரும் புடிச்சுக்கணுன்ற கிருஷ்ணனை போய் விட்டுட்டியாடா நீ, விட்டுட்டான்னா என்ன ஆகுது, பொத்துன்னு விழுந்தான். அப்படியே பெரிய பாறை உடஞ்சு கிடக்கிற மாதிரி பெரிய அசுரன் கிடக்கிறான். அதுலேருந்து அப்படியே சறுக்கு மரம் விளையாடி அந்த பிஞ்சு குழந்தை நீல கல்லாட்டம் வரதான்.